ஆங்கில வருட பிறப்பை முன்னிட்டு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களுக்கு வாழ்த்து சொல்ல திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் இல்லத்தில் குவிந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற கழக தலைவர் வழியில் அயராது பணியாற்ற வேண்டும். வாழ்த்து சொல்ல வந்த திமுக நிர்வாகிகள், தொண்டர்களிடம் அமைச்சர் பெரியசாமி வேண்டுகோள். ஆங்கில வருட பிறப்பை முன்னிட்டு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களுக்கு வாழ்த்து சொல்ல திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் இல்லத்தில் குவிந்து வண்ணம் இருந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற கழக தலைவர் வழியில் அயராது பணியாற்ற வேண்டும் என வாழ்த்து சொல்ல வந்த திமுக நிர்வாகிகள், தொண்டர்களிடம் அமைச்சர் ஐ பெரியசாமி வேண்டுகோள் விடுத்தார். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி திமுக உறுப்பினரும் திமுக மாநில துணை பொதுச் செயலாளரும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சருமான ஐ பெரியசாமி அவர்களுக்கு ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு வாழ்த்து சொல்ல திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள் திண்டுக்கல் துரைராஜ் நகரில் உள்ள ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களின் இல்லத்தில் குவிந்த வண்ணம் இருந்தனர். அதிகாலை முதலே தன்னை சந்திக்க தனக்கு வாழ்த்து சொன்ன திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகளிடம் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விரைவில் வந்துவிடும். இன்றிருந்தே அதற்கான பணிகளை ஒவ்வொருவரும் தொடங்க வேண்டும். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வழியில் வந்த திராவிட மாடல் ஆட்சி நாயகன் கழகத் தலைவர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் கரத்தை பலப்படுத்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெறவும் புத்தாண்டு முதல் தேர்தல் பணி ஆற்றுங்கள். உங்கள் பகுதியில் உள்ள பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து அதை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுங்கள். அதற்காக முழு ஒத்துழைப்பு நான் தர தயாராக உள்ளேன் என்றார். ஆத்தூர் தொகுதியில் கலைஞரின் கனவு இல்ல திட்ட பணிகள் முடிவடைந்தவுடன் புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு கலைஞரின் கனவு இல்ல திட்டம் மூலம் வீடுகள் வழங்கப்படும் என்றார். தன்னை சந்திக்க வரும் மூத்த திமுக நிர்வாகிகள் மற்றும் கட்சியின் விசுவாசிகளுக்கு அமைச்சர் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். முன்னதாக திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி, மாவட்ட எஸ்பி பிரதீப், மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை திட்ட இயக்குனர் திலகவதி, மாவட்ட ஊராட்சி திட்ட இயக்குனர் ஜெயச்சந்திரன், ரெட்டியார்சத்திரம் ஒன்றிய பெருந்தலைவர் ஒன்றிய கழக செயலாளருமான பாகா குருசாமி உட்பட பலர் அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதன் பின்பு தொடர்ச்சியாக திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் தொடர்ந்து அமைச்சருக்கு சால்வை மற்றும் மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்த வண்ணம் இருந்தனர். நிகழ்ச்சியின் போது திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் நாகராஜன், மாவட்ட திமுக பொருளாளர் சத்தியமூர்த்தி, தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆத்தூர் நடராஜன், திண்டுக்கல் ஒன்றிய செயலாளர் நெடுஞ்செழியன், வெள்ளிமலை திமுக பிரமுகர் அம்பை ரவி, அமைச்சரின் உதவியாளர் ஹரிகரன், மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் பொன் முருகன், கன்னிவாடி வட்டார காங்கிரஸ் தலைவர் நவாப்பட்டி முருகானந்தம், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர்கள் கும்பம்பட்டி விவேகானந்தன், பஞ்சம்பட்டி மணி, பேரூராட்சி மன்ற தலைவர் சகிலா ராஜ், கன்னிவாடி தனலட்சுமி சண்முகம், அம் ஐயம்பாளையம் ரேகா ஐயப்பன், நத்தம் பேரூராட்சி மன்ற தலைவர் ஷேக் சிக்கந்தர் பாட்ஷா, ஊராட்சி மன்ற தலைவர் கொத்தபுலி சுந்தரி அன்பரசு, கோனூர் தங்கப்பாண்டியன், அம்மாப்பட்டி ரவி, மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் பண்ணைப்பட்டி அருண், மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் முருகானந்தம், விவசாய அணி அமைப்பாளர் இலா கண்ணன், பொதுக்குழு உறுப்பினர் அக்பர் டெனிஸ், திண்டுக்கல் மாநகர பகுதி செயலாளர் பஜ்ருக் ராஜேந்திரகுமார், ஒன்றிய குழு உறுப்பினர் பாப்பாத்தி கணிக்கைசாமி, காளீஸ்வரன், மலைச்சாமி, நாகலட்சுமி, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் வீரக்கல் காங்கையன், புதுக்கோட்டை ரமேஷ், மாணவர் அமைப்பாளர் செல்வம், கூட்டுறவு வளர்ச்சி அலுவலர் கணேசன், ரெட்டியாசத்திரம் நிலவள வங்கி முன்னாள் செயலாளர் சக்கரவர்த்தி மணிமாறன், மாமன்ற உறுப்பினர் நெல்லை சுபாஷ், அகரம் பேரூராட்சி மன்ற தலைவர் நந்தகோபால், ஏழாவது வார்டு திமுக பிரமுகர் நரசிங்கம் வீரபாண்டி உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர்.